அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
க ப த ச ச த ப க ரி ச க க ரி ச ச ரி க க ரி ச ரி க ரி ச ரி ச த ச ரி க ப க ரி ச ரி க ப க க ரி ச ரி க ரி ரி ச த ச ரி க ரி க ப க ப த ப த ச த த ப க த ப க ரி க க ப க க ப ப த த ப த ச த த ப க த ப த க த ப க ரி ச ரி க க ப ப த ப த ச த ச ரி ச க ரி ச த ச ரி ச த ப த ச த ப க ரி ச ரி க ரி க ரி ச ரி ச ரி ச க ரி க ச ரி ச த ச ரி க ரி க ப க ப த ப க ப த ப த ச ரி க ரி க ச ரி க ச ப த ச ரி க ச த ப க ரி ச ரி நின்னு கோரி யூ நா ரு ர நீ கி லா லோக நாயக நன்னு பாலெம்ப சாமய முபுர மியித்த கிருபா கஜு கரி கரி சரி சரி சகரி க சரி ச சரி கரி க ப க ப த ப க ப த ப த சரி கரி க சாரி த ச ப த சரி க ச த ப கரி சரி நின்னு கோரி க க க ப க ரி ரி க ப க ப க க த த ப க க த ப க ப க ரி சரி சன்னு த க ஸ்ரீ நி இ இ இ வா ச க ரி ச ரி த ரி த ச ரி கரி சன்னு தாங்க ஸ்ரீ நீ வாச க கரி கரி சரி க க ப த த.
அத்தை இதில் சொல்லி கொடுத்த அத்தை இதில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும். அடுத்தது என்ன பாட்டு? அருளா.
நமஸ்காரம் கிரி.
நாங்கள் சென்னை ரோட்டரி கிளப் சார்பாக இந்த தளிர்கலா அவார்டுங்கிற ஃபங்க்ஷனை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ரெண்டாவது வருஷமாக சீசன் 2 பண்ணுறோம். இது வரைக்கும் 6 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்க, 12லேருந்து 18 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களோட கர்நாடிக் இசைத்திறமையை ஊக்கப்படுத்துறதுக்காக இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதோட
பேசுங்க பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட் பண்ணிப்பாங்க. இது எத்தனாவது சீசன் இது?
இது வந்து சீசன் 2வாக பண்ணுறோம். இது வந்து அடுத்து அந்த குழந்தைங்களோட திறமைகளை வந்து அடுத்தடுத்து கொண்டு வர்றதுக்காக நாங்கள் அதை எங்களால் பண்ணிகிட்ருக்கோம்.
மேடம், எத்தனை மாணவர்கள், எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் கலந்து?
அவ்வளோதான். 65 ஸ்டூடெண்ட்ஸ் இதில் கலந்துட்டுருக்காங்க. இந்த இதில் 65க்கு மேலே இதில் கலந்துட்டுருக்காங்க. எல்லாமே மியூசிக் அகாடமி, ஸ்கூல்ஸு அதுலேருந்து வர்ற குழந்தைங்க தான் கலந்துட்டுருக்காங்க. இதில்
அடுத்து பேசுவார்.
அடுத்தது
இந்த ப்ரோக்ராமோட ஸ்பெஷல் என்னது? ஸ்பெஷாலிட்டி, இந்த ப்ரோக்ராமோட ஸ்பெஷாலிட்டின்றது என்ன சொல்லுவீங்க?
ஸ்பெஷாலிட்டிங்கிறது வந்து இந்த குழந்தைகளோட திறமைகளை வெளிப்படுத்தி அவங்கள கொண்டு வர்றதுக்காக தான் நாங்கள் இதை பண்ணுறோம்.
அங்கங்கே கர்நாடிக் கிளப்
கர்நாடிக் கிளப்புங்கிறதோட ஒரு நேம் ஒன்று இருக்குது, அதை நாங்கள் உருவாக்கணும்னு இதை கொண்டு வரோம்.
மேடம், இசைத்துறையில பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க. இப்போ குழந்தைங்களுக்கு என்கரேஜ் பண்றதுக்காக அவங்க கூப்பிட்டு வச்சு நீங்க சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு கூட விருதுகள்லாம் கொடுக்கலாம்ல?
இல்லை பண்ணிடுவோம். அதுதான் இப்போ இனிமேல் அடுத்தடுத்து நம்ம பண்ணும்போது அது மாதிரிலாம் தான் பிளான் பண்ணியிருக்கோம். இதை விட அடுத்த வருஷம் இன்னும் ரொம்ப நல்லா பண்ணுவோம். நாங்கள்
இது எத்தனை பிரிவுகளா இருக்கு?
2 பிரிவாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம
கேமரா பார்த்து.
கேமரா பார்த்து.
2 பிரிவாக பண்ணிகிட்ருக்கோம்.
மேடம்,
இன்ஸ்ட்ருமெண்ட்டும் மியூசிக் பண்ணி அதுலேயும் அவார்ட்ஸ் கொடுக்குறோம்.
என்னென்ன
வோக்கல் அவார்ட்ஸு, சப் ஜூனியர், அது மாதிரி எல்லாமே பிரிவு இது பண்ணிகிட்ருக்கோம்.
சென்னையில் இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
சென்னையில் இதை செகண்ட் டைம் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை, இந்த ப்ரோக்ராம் ஃபர்ஸ்ட் டைமா? ஐ மீன் இந்த மாதிரி கான்செப்ட் ஃபர்ஸ்ட்.
ரோட்டரி கிளப் மூலியமாக பண்ணுறது நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பண்ணிகிட்ருக்கோம்.
வேறு ஏதாவது வேணுமா கண்டென்ட்டு?
ஜட்ஜஸ் கேட்டல?
ஆ.
சொல்லுங்கள் ஜட்ஜஸ் பற்றி.
ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை கர்நாடிக் சார்பாக தளிர்கலா அவார்ட்ஸ் சீசன் 2 போன வருஷம் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். இந்த வருஷம் இது ரெண்டாவது வருஷம். ஒரு 65க்கு மேற்பட்ட சிறுவர்கள் இதில் கலந்துருக்காங்க இந்த வாட்டி. இது ஸ்கூல்ஸ், பக்கத்தில் இருக்கிற பள்ளிகள், அதுக்கப்புறம் மியூசிக் அகாடமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.